Tube Tamil வணக்கம். உக்ரைன் மீது ரஷ்யா கடந்த இரவு மிக மோசமான தாக்குதல்களை நடத்தியிருக்கின்றது. கடந்த 3 வருடங்களாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற போரில் என்றும் இல்லாத அளவிற்கு மிக பிரமாண்டமான வான் தாக்குதல்களை ரஷ்யா நடத்தியது. எதற்காக? சென்ற மாதம் டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்யா நடத்திய தாக்குதல்களை பார்த்து விளாடிமிர் நிறுத்து குண்டுவீச்சுக்களை என்று கூறியதன் பின்னதாக இப்பொழுது ரஷ்யாவினுடைய தாக்குதல் அதற்கு எதிர்மாறாக ஒரு மாத காலத்தில் மாற்றமடைந்திருக்கின்றது. உக்ரைனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி அமெரிக்காவை பார்த்து இந்த மோசமான குண்டுவீச்சுக்களை பாருங்கள், குடியிருப்புகள், சாதாரண பாடசாலைகள் உள்ளிட்ட பல இடங்களில் நடைபெற்றிருக்கின்றது. இதுவரை 12 பேர் மரணமடைந்து 50 பேர்களுக்கு மேல் படுகாயமடைந்திருக்கின்றார்கள் என்றும் இதில் 4 பேர் சிறு பிள்ளைகள் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த தாக்குதல் உக்ரைனினுடைய பல பகுதிகளில் நடைபெற்றிருக்கின்றது. உக்ரைனினுடைய தலைநகர் கியேவில் மட்டும் 4 பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள். இதேவேளை உக்ரைனினுடைய தாக்குதல் காரணமாக 110 உக்ரைனினுடைய ட்ரோன்களை தாங்கள் சுட்டு வீழ்த்தி இருப்பதாக ரஷ்யா கூறியிருக்கின்றது. கிரிமியா குடா பகுதியிலும் உக்ரைனினுடைய ஆளில்லா விமானங்களினுடைய தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. ஆனால் ரஷ்யாவினுடைய தாக்குதல் மிக மோசமாக இருந்தது. 367 ஆளில்லா விமானங்கள் மேலும் ஏவுகணைகள் கொண்டு உக்ரைனை தாக்கியிருக்கின்றார்கள். டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்யாவிற்கு அழுத்தம் கொடுக்க இதுவே தருணம், இதுதான் டைமிங் என்று அமெரிக்காவினுடைய முன்னிலை அதிகாரிகள் டொனால்ட் ட்ரம்பை வலியுறுத்தி இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. காரணம், இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற தரைப்படை போரில் ரஷ்ய படைகள் தொடர்ந்து நகர நகர பெரும் இழப்பை சந்தித்துக் கொண்டிருப்பதாகவும் ஆயுதங்களையும் பெருந்தொகையாக இழந்து கொண்டிருப்பதனால் அவர்கள் பேச்சுவார்த்தை மேசையில் உட்கார்வதற்கு இதுதான் தருணம் என்றும் ஆலோசனை கூறப்பட்டிருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்ப் களம் இறங்கி ரஷ்யாவிற்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும், பேச்சுவார்த்தைக்காக இத்தாலி ரோமாபுரி வத்திக்கானுக்கு செல்ல வேண்டும் என்று அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்று கோரியிருக்கின்றார்கள். த வாஷிங்டன் போஸ்ட் இந்த தகவலை வெளியிட்டிருக்கின்றது. அமெரிக்காவினுடைய உளவு பிரிவாகிய CIA டைரக்டராக இருக்கின்ற ஜெப்ரி கெராவுஸ் கூறுகின்ற பொழுது, தரைப்படை ஒவ்வொரு அங்குலமாக நகர்கின்ற பொழுதும் ரஷ்யாவிற்கு உயிரிழப்புகள் பலமாக இருக்கின்றது. இவர்கள் மரணம், படுகாயம், ஆனால் போர்க்களத்திற்கு திரும்ப முடியாத அளவிற்கு ரஷ்யாவிற்கு பலத்த உயிரிழப்புகள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதாகவும் கடந்த 11 தினங்களுக்கு முன்னர் கூறியிருந்தார். ரஷ்யாவினுடைய அன்றாட இழப்பு 1500 பேர்களுடைய உயிர்களாக இருக்கின்றது. இதில் காயமடைந்தோர், மரணித்தோர் என்பன இரண்டும் அடங்கும். அதேவேளை ரஷ்யாவும் உக்ரைனும் நேற்று கைதிகள் பரிமாற்றம் செய்தது மிகப்பெரிய வெற்றி என்றும் இருதரப்பையும் தான் பாராட்டுவதாகவும் இருதரப்பும் இதுபோல தங்களுக்குள் பேச்சுவார்த்தைகளை நடத்தி முன்னேறி செல்ல வேண்டும் என்றும் டொனால்ட் ட்ரம்ப் கேட்டிருக்கின்றார். அதேவேளை ரஷ்யாவிற்கு எதிராக ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய தடை பட்டியல்கள் 18 தலைப்புகளின் கீழ் வருகின்றது. இதில் ஒரு பகுதி 20 ரஷ்யாவினுடைய வங்கிகளுக்கு ஸ்விஃப்ட் கோட் என்று கூறப்படுகின்ற சர்வதேச பண மாற்றுகைக்குரிய நிகழ்ச்சி திட்டம் தடுக்கப்படுகின்றது. ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கின்ற 27 நாடுகளும் இதை கடைபிடிக்க வேண்டும் என்றும் இந்த வங்கிகளுடன் பண பரிவர்த்தனை செய்தல் கூடாது என்றும் ஐரோப்பிய ஒன்றியம் அறிவுறுத்தல் வழங்கியிருக்கின்றது. ரஷ்யாவினுடைய ஆயிலின் விலை G7 நாடுகளில் குறைக்கப்படுகின்றது. அதுபோல நோர்ட் ஸ்ட்ரீமில் இருந்து எரிவாயு இறக்குவதும் நிறுத்தப்படுகின்றது. இதனால் ரஷ்யாவிற்கு 2.5 பில்லியன் யூரோக்கள் நட்டம் ஏற்படும். பைனான்சியல் டைம்ஸ் பத்திரிகை தகவல் தருகின்ற பொழுது உக்ரைனில் நடைபெற்றிருப்பது படுமோசமான குண்டுவீச்சு என்று தெரிவிக்கின்றது. பிரான்சினுடைய கேன்ஸ் நகரத்தில் இடம்பெற்ற திரைப்பட விழாவில் ஈரானினுடைய திரைப்படம் வெற்றி பெற்றிருக்கின்றது. It was just an accident என்கின்ற இந்த திரைப்படம் தன்னோடு மோதிய 22 வரையான உலக திரைப்படங்களை வீழ்த்தி முதலிடத்தை பிடித்திருக்கின்றது. இந்த பரிசை ஈரானினுடைய இயக்குனர் ஜபார் பனாகி பெற்றுக்கொண்டார். இந்த தடவை அவர் நேரடியாக கேன்ஸ் திரைப்பட விழாவிற்கு வரக்கூடியதாக இருந்தது. இதற்கு முன்னரும் இவருடைய திரைப்படங்கள் போட்டியில் பங்கேற்றாலும் இவர் வருவதற்கு அனுமதி கிடைக்கவில்லை. அதேவேளை ஈரானினுடைய சிறை கொட்டடிகளில் பல தடவைகள் இவர் அடைக்கப்பட்டவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இவர் பரிசு வாங்குகின்ற பொழுது நமக்குள் பேதங்கள் பல இருக்கலாம், எங்களுடைய கொள்கைகள் வேறு வேறாக இருக்கலாம், நாங்கள் உலகில் எங்காவது வாழலாம், அது அல்ல பிரச்சனை. நம் எல்லோருக்கும் பொதுவான பிரச்சனை சுதந்திரம் இல்லை. எனவே எல்லாவற்றையும் நீங்கள் வைத்திருங்கள், எல்லோரும் சுதந்திரத்திற்காக இணைந்து கொள்ளுங்கள் என்றும் தன்னுடைய திரைப்பட பரிசை பெற்ற பொழுது கூறியிருக்கின்றார். இந்த திரைப்படமானது தொழிலாளர் வர்க்கத்தை சேர்ந்த சிலர் அநியாயமாக சிறையில் அடைக்கப்பட்டு படுகின்ற பாட்டை விவரிப்பதாக இருக்கின்றது. முதலில் உங்களுக்கு இடையே இருக்கின்ற தேவையற்ற பிரச்சனைகளை மறந்து சுதந்திரத்தை நாடுங்கள் என்று அவர் தெரிவிக்கின்றார். ஈரானில் சுதந்திரம் இல்லாத வாழ்க்கை ஒன்று இருப்பதையே அவர் கோடி காட்டுகின்றார். 22 வருடங்களுக்கு பின்னதாக பனாசி இந்த முறைதான் ஸ்கேன் திரைப்பட விழாவிற்காக வந்திருந்தார். இதற்கு முன்னர் இவருடைய திரைப்படம் ஒன்றுக்கு அனுமதி கிடைக்காமல் அதை ஒரு சாதாரணமான UPS பதிவு செய்து கேக்கிற்குள் ஒளித்து அனுப்பி அதை கேன்ஸ் திரைப்பட விழாவில் காண்பித்ததும் குறிப்பிடத்தக்கது. இந்த தகவல் த கார்டியனில் வெளியாகி இருக்கின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.